ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாளில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வட்டிலப்பம். எப்படி வட்டிலப்பம் செய்கிறேன்னு பல பல முறையில் வட்டிலப்பம் செய்யலாம். நான் வட்டிலப்பம் ஆல்ரெடி ஃபோர் இயர்ஸுக்கு முதல் செய்து காட்டிருக்கிறேன் யூடியூப்பில். இப்போ ஒரு ஆள் தேவை என்று சொன்னாங்க, தாங்கள் வட்டிலப்பம் செய்ய வேணுமென்றால் செய்து காட்ட சொன்னபடியாக செய்ய போகிறேன். பாருங்கோ. யாராவது எனது சேனலில் முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: கஜு, கோகனட் மில்க், கொஞ்சம் உப்பு சேர்க்க வேணும், வெண்ணிலா, முட்டை ஏழு. வந்து ஆல்ரெடி நான் இது ஏலக்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து சர்க்கரை சர்க்கரை வந்து அஞ்சூறு கிராம், அதை இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இது வாட்டரால் கரைச்சி வச்சிருக்கிறேன். அடுப்பில் வச்சு காய்ச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் எப்படி செய்வோம்டா, வட்டிலப்பம் செய்யும் போது நாங்கள் வந்து இந்த சின்ன பீட்டராலே எடுக்கலாம். அடி முதல் ஏழு முட்டை முதலாவது நாங்கள் வெடுக்கு எடுக்கணும். அதுதான் முதலாவது இம்பார்ட்டன்ட். மோ இம்பார்ட்டன்ட் வந்து இல்லாட்டி கொஞ்சம் மணக்குது, கொஞ்சம் முட்டை முட்டை வாசனை அடித்தா அது இதாக இல்லாமல் கொஞ்சம் வெடுக்கு எடுப்போம். நாங்கள் ஊரில் சொன்னால் கோகனட் சிலர் அப்படி தான் தேங்காய் திருவி செய்வாங்க. நான் அப்படி செய்ய இல்லை. மில்க் டின்னி வாங்கிட்டேன். ஃபோர் ஹண்ட்ரட் மில்லி இருக்குது. பாருங்க, எப்படியோ அந்த எக்கிற ஒயிட் அந்த வெடுக்கு அப்படியே இருந்து கொண்டு இருக்கும். எட்டு முட்டை, ஏழு முட்டையில் எட்டு முட்டை. நான் இதை இப்படி அடிக்க போகிறேன். எலக்ட்ரிக் பீட்டரால் அடிக்கக்கூடாது, அப்படியே அது வந்து நுரைச்சி கொண்டு இருக்கும்.
நீங்கள் சுகர் போடலாம், வெல்லம் போடலாம், கித்துள் பானியில் ஏதோ விருப்பமானது போடலாம். விட இதால் ஈஸியாக அடிக்கலாம். உருளைக்கரண்டி கொஞ்சம் உப்பு சால்ட் போடுவோம். அப்புறம் நாங்கள் மில்கை விடுவோம். இது கோகனட் மில்க் கலப்பு, அது கட்டியாக இருக்குது கொஞ்சம். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மில்லி. அப்படியே கலப்பு, அது இதாக இருக்குது வந்து கட்டி கட்டியாக இருக்குது. அதனுடைய இது இதை அப்படியே விடுவோம். பெரிய வேலைன்று இல்லை, சு சும்மா இதுகெல்லாம் சும்மா பீ பீட்டரால் அடிக்க தேவையில்லை, முள்ளு கரண்டியால் அடிச்சாலே காணும். சர்க்கரையெல்லாம் வடித்து வச்சுருக்கிறேன் நான் வடிவாக பாருங்க. இதை மிக்ஸ் பண்ணுறேன். அப்புறம் நாங்கள் வெண்ணிலா போடுவோம். தலை உண்டு மூன்று மூடி போடுவோம். இதில் இந்த முட்டை மணம் மணக்கம் இருக்கிறதுக்காக இதை போடுவோம். கஜுவை நாங்கள் இறக்கும் போது போடலாம், இல்லாட்டி எல்லாம் அடியில் போட்டு இப்போ போட்டால் செய்வோம், திருப்பியும் செய்வோம். இந்த நான் இதில் முதல் செய்ய போகிறேன். இப்படி ஒன்றில் நாங்கள் இப்படி பொயிலால் கவர் பண்ணி வைப்போம். இப்படி இப்படி டைட்டாக இறக்க கிட்டவா அப்படி தெளிச்சு விடுவோம். இதுக்கும் ஒரு கொஞ்சத்தை போடுவோம். அப்புறம் அடியில் போயிடுமே, அதான் இதாக இருக்குது. இப்போ கொஞ்சத்தை போடுவோம், போடுறது புறவும் போடலாம், உங்களோட விருப்பப்படி செய்யலாம். நீங்கள் இறக்கும்போது கொஞ்சத்தை போடுவோம். தண்ணி வெளியே செய்யாமல் காட்டு அப்படி இப்படியே வச்சிட்டோம். இது ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் வந்து ஸ்டீம் பண்ணி பட வேணும். ஃபோர்ட்டி மினிட்ஸுக்கு பிறகு எப்படி வருதுன்னு காட்டணும். ஓகே, இப்போ மூடுறேன் இப்படி. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டு நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன்.
I typically err on the side of closing Donald Trump. Do you think that this is not adventurous by conservatives, but acceptable if he can hold the liberals to account? These networks are Saying we, we felt he was a little soft, we really need something harder, and the affordability issues came back into play again. Uh, I think there was an error with the numbers, but this is quite significant that the N D P saw as the evening began, the Liberals doing, or the Conservatives doing better than expected. Has carried on. These numbers are close.
செய்து வைக்க போகிறோம். அப்புறம் வை எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
N D P, uh, Pierre Poilievre has some time now to figure decide whether he wants to stay.
ஆறுனப்படி தான் இதை விட்டலாம்.
We'll see whether the Conservative Party does what it
அடிக்கிறதுங்கள்.
sticking to his own plans, uh, to
நான் என்ன செய்ய போகிறேன்டா, இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். இதை வந்து என்ன அது லேட் ஆகுமானோடைய இதில் ஊற்றுட்டான் பிரச்சனை இல்லை.
I think that
அதை உண்டதை ஊற்றிருக்கிறேன். இதை
it is a minority government. It looks that way, but there's a lot of optimism. And I think he is, uh, he's got time to think about this. It makes it more complicated.
போகணும். நான் அடுத்தது நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்க. இப்போ அதில் வைக்க வைக்க டைம் எனக்கு போகுது. பொறுங்க, நான் இப்படி செய்ய போகிறேன்.
Yeah,
ஒரு ஈஸி வே, நிறைய ஈஸியாக இருக்கிறதுக்கு இதில் இப்படி செய்ய போகிறேன்.
I think that message chance, but not an unlimited time.
இது ஈஸி நினைக்கிறேன்.
See what happens.
இதை தூக்கி இதுக்கு மேலே வைக்க போகிறேன். இப்படி வைக்க போகிறேன்.
Ourselves. Exactly. Lots, lots to be done, Donna. Lots of issues to solve. Won't be an easy one for Mark Carney if he does.
இப்படி வைக்க போகிறேன். ஒவ்வொருக்காகவும் இப்படி இப்படி செய்கிறேன்னா ஒரு நான் அஞ்சாறு நான் செய்யணும். நான் விட இதை உண்டை செய்தால் பரவாயில்ல.
We're going to go to Toronto now.
நாங்கள் தானே சாப்பிட்றோன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வட்டியில் இப்போ எப்படி வந்திருக்கண்டு. கஜுவெல்லாம் மேலேயும் போட்டிருக்கிறேன். யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு. அதோட இப்படி வட்டிலப்பம் பாருங்கோ, நீங்களும் செய்து பார்க்கலாம். இது ஒரு ட்ரேயில் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ட்ரே இதை நான் வெட்டி காட்டுறேன் என்ன மாதிரி என்று பாருங்க. கட் பண்ணி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. கூட சர்க்கரை போட்டால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஒரு ப்ரௌன் கலராக வந்திருக்கும் பாருங்க. இது வந்து நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். நல்லா டேஸ்டாக இருக்கு.
நான் இன்றைய கட் பண்ணது சுட சுட கட் பண்ணபடியே அப்படி வந்திருக்கு. நீங்கள் அப்படியே தூக்கி ட்ரேயோட அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கட் பண்ணுனா இல்லாட்டி லேட்டாக, நான் இப்போ உடனே செய்து உடனே கட் பண்ணபடியே அப்படி இருக்குது. அதனுடைய நீங்கள் செய்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு வெட்டினீங்கன்னா நல்ல வடிவாக இருக்கும். உங்களோட ஒகேஷன் அதுகளுக்கு வீட்டில் செய்கிற பார்ட்டிஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் செய்த ஒரு நல்ல ஒரு டெசர்ட் இது வந்து. இதோட இத்துடன் இதுக்குள்ளேயும் இருக்குது ரெண்டு இதுலேயும் ஒரு ஐம்பது அறுபது பேர் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் everyone. God bless you. Bye bye. பாருங்க இது எப்படி போ வந்திருக்குண்டு. நான் இதை இதில் போட போகிறேன். என்ன மாதிரிண்டு ரெண்டாவது பேட்சில் போட்டது. ஃபர்ஸ்ட் பேட்ச் காட்டுனேன்னா இது ரெண்டாவது பேட்ச். பார்ப்போம் அப்படி வருதுண்டு பாருங்க. கஜு கஜு வைப்பேன். இது ஒரு நல்ல ஒரு கஜு வந்து ஸ்ரீலங்காவில் பெட்டிக்லோவிலிருந்து நான் கொண்டு வந்தது. ஒரு நல்ல டேஸ்டான கஜு வந்து நல்ல ரோஸ்டட் நல்ல டேஸ்டாக இருக்கும். இது வந்து
You're recording my noises like that?
நான் நடுக இந்த கச்சானை யூஸ் பண்ண மாட்டேன். இது இந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படியான நேரம் தான் எடுப்பேன். மற்றபடி இங்கே தான் வாங்கி போடுவேன். நல்ல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான கஜு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வட்டிலப்பம் அப்படி வந்திருக்கண்டு. பாய்.